Salem பெரியார் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற முறைகேடு குறித்து காவல்துறையினர் மீண்டும் சோதனையை துவங்கியுள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் சக்திவேல் இணைகிறார். சக்திவேல், வணக்கம். இது குறித்த கூடுதல் விவரம்.
வணக்கம் உமேரா. அதாவது salem பெரியார் பல்கலைக்கழகத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளாக துணைவேந்தராக செயல்பட்டு வரும் ஜெகநாதன் மற்றும் பதிவாளர் உள்ளிட்டோர் தனியாக தனியார் அமைப்பை உருவாக்கி அதன் மூலமாக பல்வேறு முறைகேடுகள் ஈடுபட்டுள்ளதாக இருந்த புகாரை அடுத்து அவர் கைது செய்யப்பட்டு தற்போது ஜாமீனில் விடுவிக்கப்பட்டுள்ளார். மேலும் இந்த பெரியார் பல்கலைக்கழகத்தோட பதிவாளர் உள்ளிட்ட குற்றச்சாட்டுக்குள்ளான மூன்று பேர் கடந்த பதினைந்து ஆண்டுகள் பதினைந்து நாட்களுக்கு மேலாக தலைமறைவாக உள்ள நிலையில் இந்த இந்த முறைகேடு தொடர்பாக கடந்த சில தினங்களுக்கு முன்பு salem மாநகர காவல்துறையினர் salem பெரியார் பல்கலைக்கழகத்தில் உள்ள ஏழு இடங்களில் சோதனை மேற்கொண்டனர். குறிப்பாக துணை பதிவாளர் அலுவலகம், துணை பதிவாளர் வீடு மற்றும் பதிவாளருடைய இல்லம், பதிவாளருடைய வீடு உள்ளிட்ட ஏழு இடங்களில் சோதனை மேற்கொண்டு பல்வேறு டிஜிட்டல் ஆவணங்கள், அதாவது பென்டிரைவ், கணினி உள்ளிட்ட பல்வேறு டிஜிட்டல் ஆவணங்களை கைப்பற்றினர். இந்த சூழ்நிலையில் இந்த வழக்கு, அதாவது துணைவேந்தருக்கு மீது ஜாமீன் வழங்கப்பட்டது தொடர்பாக அரசு வந்து உயர்நீதிமன்றத்தில் ஒரு அதாவது ரத்து செய்ய சொல்லி மனு தாக்கல் செய்திருக்காங்க. அந்த மனு மீதான விசாரணை நாளை வெளி ஒரு வெளி வர உள்ள நிலையில இன்று வந்து காவல்துறையினர், salem மாநகர காவல்துறை இன்று மீண்டும் தங்களது சோதனையை தொடங்கியுள்ளனர். அதாவது salem பெரியார் பல்கலைக்கழக வளாகத்தில் உள்ள ஆறு இடங்களில் தற்போது சோதனையை காவல்துறையினர் மேற்கொண்டுள்ளனர். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் இந்த இந்த குற்றச்சாட்டுக்குள்ள வேண்ட உள்ளான கணினி பேராசிரியர் அவருடைய அலுவலகத்திலும் கணினி துறையிலும் காவல்துறையினர் தற்போது சோதனையை தொடங்கியுள்ளனர். இது தவிர ஆறு இடங்களில், அதாவது மாணவர்களிடம் பணத்தை பெற்றுக்கொண்டு மோசடியில் ஈடுபட்டதாக எழுந்த புகாரை அடுத்து அந்த பகுதியிலும், அதாவது ஒன்றிய அரசுடைய நிதியின் கீழ் இங்கே பணம் பெற்றுக்கொண்டு அந்த பணத்தில் மோசடி நடந்ததாக எழுந்த புகாரை அடுத்து அந்த அலுவலகத்திலும் தற்போது சோதனையானது தொடங்கி தொடங்கி தொடங்கியுள்ளது. கிட்டத்தட்ட ஆறு இடங்களில் முப்பதுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் தங்களது சோதனையை தற்போது தொடங்கியுள்ளனர். இந்த சூழ்நிலையில், அதாவது இன்று வந்து பெரியார் பல்கலைக்கழகத்திற்கு தமிழக ஆளுநர் அவர்கள் வருகை புரிய உள்ளார். இந்த தமிழர்களின் ஆளுநர் வருகை வந்து மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்று பார்த்தால் கடந்த சில தினங்களாகவே இந்த பெரியார் பல்கலைக்கழகத்தில் நடந்த முறைகேடு தொடர்பாக பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளது. குறிப்பாக துணைவேந்தர் மீது வழக்குகள், எட்டு பிரிவின் கீழ் வழக்குகள் உள்ளன. இந்த சூழலில் தமிழக ஆளுநர் வந்து salem பெரியார் பல்கலைக்கழகத்திற்கு வருவது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த வருகை தொடர்பாக, அதாவது ஆளுநர் வருகை தொடர்பாக எந்த ஒரு பேராசிரியருக்கும் ஆட்சி மன்ற குழுவினருக்கோ எந்த விதமான தகவலும் சுற்றறிக்கையும் அனு அனுப்பப்படவில்லை. ஆளுநர் எதற்காக பெரியார் பல்கலைக்கழகத்தில் வருகிறார், அவர் யாரை சந்திக்க சந்தித்து உரையாடப் போகிறார் என்ற எந்த தகவலும் இங்கு உள்ள பெரியார் பல்கலைக்கழக பேராசிரியர்களுக்கோ ஆட்சி மன்ற குழுவினருக்கோ இணை பேராசிரியர்கள், ஒரு உதவி பேராசிரியர் உள்ளிட்ட யாருக்கும் தகவல் தெரிவிக்கப்படவில்லை. எனவே இந்த ஆளுநரின் வருகை என்பது மிகப்பெரிய சர்ச்சையையும் சந்தேகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்று பார்த்தால் நாளை ஜாமீன் தொடர்பான வழக்கு வரும் நிலையில் ஆளுநர் இன்று வந்து பெரியார் பல்கலைக்கழகத்துக்கு வருவது மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும், அதாவது சாட்சியை கலைப்பதற்காகவும் இந்த வழக்கை திசை திருப்பதாகவும் என்று கூறி இன்று இன்னும் சற்று நேரத்தில் தமிழ்நாடு மாணவர் இயக்கங்களின் கூட்டமைப்பு ஆளுநரின் வருகையை எதிர்த்து கண்டித்து போராட்டத்தில் ஈடுபடுவதாக அறிவித்திருக்காங்க. இன்னும் சற்று நேரத்தில் அந்த போராட்டமும் தொடங்கவுள்ள நிலையில் பெரியார் பல்கலைக்கழக வளாகத்தில் ஆறு இடங்களில் தற்போது சோதனை துவங்கியுள்ளது மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. உமேரா.
விவரங்களுக்கு நன்றி சக்திவேல்.